ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஷார்ப் ஆப்ஜெக்டை வச்சு அந்த பல்லுக்கும் பல்லுக்கும் நடுப்புற அந்த சாப்பாடு துணுக்குகள் மாட்டிக்கிற இடத்துல ஸோ எது கடிச்சாலும் அவங்க வந்து வாயில போட்டுட்டுருவாங்க. சாப்பிடும் போது ஏதாவது ஒரு சாப்பாடு துணுக்குகள் உங்க பல்லு மேல விடுறது, பல்லு வந்து தானாவே உடைஞ்சு போகிறது கூட வாய்ப்பு இருக்கு. poongaatru நேயர்களுக்கு டாக்டர் வித்யா ஹரியோட வணக்கம். என்னோட அனுபவத்துல ஒரு பல் மருத்துவரா நம்ம வந்து வயதானவரை பார்க்கும்போது இந்த விஷயங்கள் தான் அவங்கள வந்து ரொம்ப பாதிக்கிறது பல்லு சம்பந்தப்பட்டதுல. ஸோ நம்பர் ஒன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அவங்க உபயோகப்படுத்துகிற பல் ப்ரஷ்ஷு. ஸோ அந்த டூத் ப்ரஷ்ஷை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஹார்டாக வாங்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க உபயோகப்படுத்துகிற விதமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படியே you know ரொம்ப ஃபோர்ஸை கொடுத்து ரொம்ப ஹார்டாக ப்ரஷ் பண்ணுவாங்க. ஸோ இதனால நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் பாதிப்பு இருக்குது அப்படிங்கிறதுனா பல்லுல நிறைய கூச்சம் வரும், அவங்களுக்கு ஈறு விலகிடும், பல்லுக்கும் ஈருக்கும் நடுப்புற இருக்கிற அந்த பாகம் கழுத்து பாகம் அப்படிங்கிறத சொல்றது ரொம்ப கூச்சம் வந்துடும். அங்கே இருக்கிற எனாமல் வந்து விலகிடுறதுனால நம்மளுக்கு வந்து பல்லு கொஞ்சம் வீக்காகவும் ஆயிடும். அவங்களுக்கு ஏதாவது ஹார்டாக கடிச்சு சாப்பிடும் போது அந்த பல்லு வந்து தானாவே உடஞ்சு போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நான் நிறைய நான் சொன்ன மாதிரி அந்த ஈறு வந்து விலகிடுறது, எலும்பும் இறகிடுறதுனால அந்த இடத்துல நீங்க பார்த்தீங்கன்னா பிளாக் ட்ரையாங்கிள் அப்படிங்கிறது நாங்க சொல்லுவோம். ஸோ அந்த இடத்துல வந்து என்ன கையில கிடைச்சதோ அதை வந்து பல்லுக்கு பல்லுக்கு நடுப்புற வந்து போடுவாங்க. முக்கியமா நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு டூத் பிக் எடுத்துப்பாங்க, இல்லை ஏதாவது சேஃப்டி பின் ஏதாவது இருக்கும் இல்லைங்களா வீட்டில். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஷார்ப் ஆப்ஜெக்டை வச்சு அந்த பல்லுக்கும் பல்லுக்கும் நடுப்புற அந்த சாப்பாடு துணுக்குகள் மாட்டிக்கிற இடத்துல அவங்க அதை போட்டு எடுப்பாங்க. இது செய்யறதுனால என்ன ஆகும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த பல்லுல நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, வீக்கா இருக்கிற போர்ஷன்ஸ், அது மட்டும் இல்லாம எலும்பும் இறங்கிடுறது, ஈரும் வந்து வீங்கி இருக்கும் அந்த இடத்துல. ஸோ இந்த இந்த டூத் பிக் அந்த மாதிரி போடும்போது அந்த இடம் வந்து வீங்கின்றும். ஸோ ரத்தம் வந்து வரும், ஏன்னா ஈறு வீக்கத்துலனால. அண்ட் அந்த பல்லும் லேசா உடைய தொடங்கிடும். ஸோ டூத் பிக் அப்படிங்கிறது கண்டிப்பா உபயோகப்படுத்தவே கூடாது. மூணாவது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு கொஞ்சம் வயசாயிடுத்துனா நம்ம வந்து நடந்து போகிறது எல்லாம் கொஞ்சம் சிரமமா இருக்கும். ஸோ உட்காந்த இடத்துலயே சாப்பிடும்போது அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறதுனா நிறைய ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி எதையாவது சாப்பிடுவாங்க, இல்லை இனிப்பு வகைகள், அதாவது சுகர் ஃபில்ட் இல்லை ஸ்டார்ச் ஃபில்டு இந்த மாதிரி ஏதாவது சாப்பாடு சாப்பிட்டுட்டே இருக்கிறதுனால சொத்தை வந்து பரவுறது ஜாஸ்தி ஆயிடும் அவங்களுக்கு. அண்ட் இந்த மாதிரி அந்த சிப் பண்ணி சாப்பிட்டுட்டே இருக்கிறது, அது ஏதாவது ஏரேட்டட் ட்ரிங்க்ஸாக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி எல்லாம் சாப்பிடும்போது என்ன ஆயிடும் அப்படிங்கிறதுனா, பல்லுலேருந்து இருக்கிற எனாமல் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியில போக தொடங்கிடும். பல்லு ரொம்ப வீக் ஆயிடும். இதனாலையுமே கூட பல்லு கூச்சம், இரோஷன் அப்படிங்கறத நாங்க சொல்லுவோம். அந்த பல்லுலேருந்து இருக்கிற கால்சியம், ஃப்ளூரைடு இந்த மாதிரி இருக்கிற மினரல்ஸ் எல்லாம் பல்லுலேருந்து விலகிடுறதுனால பல்லுல ரொம்ப கூச்சம் இருக்கும். அண்ட் இது வந்து நீங்க பாத்தீங்கன்னா நம்ம நெகத்துல எப்படி வெள்ளை வெள்ளையா இருக்குமோ அதே மாதிரி பல்லுலையும் வெள்ளை வெள்ளையா இருக்கும். அதுக்கு பேரு ஹைப்போபிளாஸ்டிக் டீத் அப்படிங்கிறது நாங்க சொல்லுவோம். ஸோ அதுவும் நம்ம வந்து தவிர்க்கலாம். இந்த மாதிரி அனாவசியமா ஒரு you know குளிர்பானங்களை சாப்பிடாம இருக்கிறது. அண்ட் சும்மாவே இந்த ஸ்வீட்ஸ், இந்த ஸ்நாக்ஸ் இதெல்லாம் வந்து சாப்பாடுக்கு நடுப்புற கண்டிப்பா சாப்பிடாம இருக்கிறது. அடுத்தது அப்படிங்கிறது நீங்க பாத்தீங்கன்னா வயதான பர்சனை நீங்க பாத்தீங்கன்னா அவங்க வந்து அவங்க மேல செலுத்துற அந்த கவனம் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். ஸோ எது கடிச்சாலும் அவங்க வந்து வாயில போட்டுருவாங்க. அண்ட் அது வந்து கொஞ்சம் ஹார்டாகவும் இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு அவங்க கொஞ்சம் ஸ்டண்ட் காமிக்கிற மாதிரி ஏதாவது பாட்டில் திறக்கிறத பல்லாலேயே நான் ஸ்டார்ட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இல்லை நட்டு ஏதாவது சாப்பிடும்போது அப்படியே ஹார்டா இருக்கிற பொருளை அப்படியே பல்லால கடிக்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு தோணல் தோணும். ஸோ அந்த மாதிரி செய்யும்போது நான் ஃபர்ஸ்ட்ல சொன்ன மாதிரி அந்த கழுத்து பாகம் பல்லு வீக்கா இருக்கிறதுனால இந்த பல்லெல்லாம் அப்படியே உடஞ்சே வந்துடும். ஸோ முதுமையில நீங்க பாத்தீங்கன்னா ஈனை பார்க்கும்போது பல்லு இல்லாத மாதிரி இருக்கும், ஆனா வேறு இருக்கும், ஆனா மேல் பாகம் அதாவது கிரவுன் போர்ஷன் பல்லு இல்லாம இருக்கும். ஸோ அந்த வேறு மட்டும் இருக்கிறது அவங்களுக்கு தெரியாது. அண்ட் அவங்களுக்கு கடிக்கவும் முடியாது. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு செல்ஃப் எஸ்டீம் எல்லாம் கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரி தான் இருக்கும் இந்த மாதிரி பண்றதுனால. அடுத்தது அப்படிங்கிறது கண்டிப்பா நம்ம வந்து வருஷத்துல ரெண்டு வாட்டி பல் டாக்டரை போயிட்டு பார்க்கணும் நம்ம முன்னாடியே சொன்னோம். இந்த ரெண்டு வாட்டி ஏன் பார்க்கணும் அப்படிங்கிறதுனா வருமுன் காப்போம். ஸோ ஒரு சின்ன விஷயமா இருக்கும் போதே நம்ம போயிட்டு பல் டாக்டரை பார்த்துட்டோம் அப்படிங்கிறதுனா நம்ம ஒரு பெரிய லெவல்ல அது பாதிப்பு இல்லாம இருக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படிங்கறத சொல்றேன்னா, ஒரு உதாரணத்துக்கு இப்போ நான் வந்து ஈறு பிரச்சனைன்னு நான் எடுத்துக்கிறேன். ஈறு பிரச்சனையில ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஜிஞ்சிவைட்டிஸ் தான். ஸோ ஈறு மட்டும்தான் பிரச்சனையா இருக்கும், ஈறு மட்டத்துல தான் வீக்கம் இருக்கும். ஸோ இதுல வந்து ரொம்ப அளவுக்கு வந்து கூச்சமோ இல்லை ரத்தம் வருதோ அந்த மாதிரிலாம் இருக்காது. இதுவே நாளளவுல அது வந்து பெரடான்டைட்டிஸ், அதாவது எலும்பு, ஈறு அண்ட் பற்கள்லேருந்து அந்த சதை இறங்குறதுனால அந்த இடத்துல கூச்சமும் ஜாஸ்தி ஆயிடும். ஸோ இந்த மூணுமே கலந்தது பெரியோடான்டைட்டிஸ் அப்படிங்கிறது பயோரியா நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஆயிடுத்து அப்படிங்கிறதுனா இது வந்து சின்ன விஷயமா இருந்தது நம்மளே பெருசா ஆக்கிட்டோம். அதே மாதிரி சொத்தை, ஸோ சின்ன ஒரு ஒரு குட்டியா ஒரு கருப்பு புள்ளியோ கருப்பு கோடோ மட்டும் இருக்கிற சொத்தையோ உடனே போயிட்டு நம்ம அடைச்சுட்டோம்னா அது சின்னவா இருக்கும். இதுவே நம்ம அதை விட்டுட்டோம் அப்படிங்கிறதுனா அது பெருசா போயிட்டு அது வந்து ரூட் கெனாலுக்கு போற அளவுக்கு கூட பெரிய லெவல்ல ஆயிடும். ஸோ கண்டிப்பா சின்ன விஷயமா இருக்கிறதையே, அதாவது நீங்க சாப்பிடும் போது ஏதாவது ஒரு சாப்பாடு துணுக்குகள் உங்க பல்லு மேல விடுறது, இல்ல உங்களுக்கு லேசா கூசுறது, இல்ல ஒரு பக்கம் நீங்க சாப்பிடாமயே இருக்கீங்க, இல்ல நீங்க சாப்பிடும் போது உங்களுக்கு ஒரு மாதிரி வலியோ வீக்கமோ இருக்கு அப்படிங்கிறதுனா அந்த மாதிரி நேரத்திலேயே நீங்க பல் டாக்டரை போயிட்டு பார்த்துட்டீங்கன்னா பெரிய லெவல்ல பாதிப்பு இருக்காம இருக்கும். ஸோ இந்த அஞ்சு குறிப்புகள் உங்களுக்கு ரொம்ப உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.